சாமி சரணம். நாம் இருக்கிறது puliyangudi அருகே உள்ள முந்தல் மலை. இந்த மலையில் பல சிறப்பு மிக்க ஒரு மூலிகைகளோ வனவிலங்குகளோ அதிகமாக உள்ள இடம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் புளியங்குடிக்கு அருகிலே உள்ள உள்ளே வந்தால் இந்த முந்தல் மலைன்னு சொல்லுவாங்க. இந்த மலையில் அம்பாள் கற்பகநாச்சியார் அம்மன் மிக சிறப்பாக ஒரு கோயில்னு இது இருக்குது. இந்த கோயிலில் பல மக்கள் வந்து போய்கிட்டு இருக்காங்க. இதில் நாங்கள் என்ன நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம்னா, நாங்கள் வருஷத்தில் ஒரு தடவை இந்த முந்தல் மலைக்கு வந்து இந்த முந்தல் கற்பகனா கற்பகநாச்சியார் அம்மனுக்கு இப்போ ஒரு பஜனை செஞ்சு இங்கே நான் சோறு பொங்கி நாங்கள் சாப்பிட்டுட்டு போய் சாமிகள் போகிறது ஒரு வழக்கம். அது போக இந்த முந்தல் மலையில் இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அருவி. இந்த அருவி வந்து எப்போதும் நாம் நினைக்கிற மாதிரி அருவி தண்ணி வரவோ போவோ இருக்காது. இந்த மார்கழி கார்த்திகை மார்கழியில் நல்ல தண்ணி வரும், நல்ல அருவி நமக்கு வரும். இதனால் எல்லா மூலிகைகளும் அதில் கலந்து வர்றதுனால இந்த அருவியில் குளித்தா எல்லா நோய்களும் தீரும். இந்த அம்மலோ அம்மாளோட அருளும் இந்த மழை தண்ணியும் நமக்கு சேர்ந்தா எல்லா நோய்களும் தீராத நோய்கள்லாம் தீரும். இதை எல்லாரும் நீங்கள் வந்து ஒரு தடவை பார்க்கக்கூடிய இடம். இது எங்கே வரணும்னா puliyangudi புன்னையாபுரம் இடையில இருக்குது.
பின்னவரம் இடையில
எல்லாரும் வரணும், எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு இடம்.
பயன்பெறணும்.
வாழ்நாளில் ஒரு நாள் இதை கண்டிப்பாக வந்து பார்த்து நீங்களும் பலன் பெற வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
அரசர்கள் மன்னர்கள் காலத்தில் குதிரையில் வந்து கொண்டிருக்கும் போது ஒரு அழகான பெண் விரவு பிறக்கு கொண்டு இருக்கும் போது பெண்ணை பார்த்து இவர்கள் மோகம் கொண்டுள்ளார்கள். அதனை பார்த்தவுடன் பெண் நம்மளைத்தான் தேடி வருகிறாள் என்று நினைத்து ஓடி வேகமாக அந்த முந்தல் அருவியை நோக்கி வரும்போது இவர்கள் வேகமாக குதிரையை ஓட்டி கொண்டு வரும்போது அவள் தன் கற்பை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மலையை நோக்கி ஓடி வரும்போது மலை தன்னால் வழிவிட்டு தன் உள்ளே குகைக்குள் மறைந்து சென்றாள். பின்னர் அவர்கள் ஏமாற்றத்துடன் குதிரையில் வந்தவர்கள் திரும்பி போனதால் இவர்கள் கற்பகநாச்சியார் என்ற ஒரு பெருமையுடைய பேருடைய அம்மன் இங்கு வீற்றிருக்கிறாள். அவள் அவளை அடிக்கடி சனி ஞாயிறுகளில் மற்றும் இதர நாட்களிலும் பல கோடி மக்கள் வந்து தரிசனம் செய்து வருகிறார்கள். இந்த அருவி ஒரு மூலிகை சிறப்புமிக்க அருவியாக உள்ளது. இதில் குளித்தால் பல நோய்கள் தீர்ந்து அம்மன் அருள் கிடைக்க பல வழிவகை செய்து வருகிறது. இதனால் நீங்களும் பயன்பெற்று இந்த அருவியை பயன்படுத்தி இந்த அம்மனை தரிசித்து நல்ல சுக சந்தர்ப்ப செல்வங்களோடு வாழ வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
இந்த கோயிலில் இன்னும் ஒரு மகா மகாத்தான ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் அம்மனுக்கு மேலே ஒரு அருவி விழும். இந்த அருவி பார்த்தீங்கன்னா அம்மனையும் தாண்டி அம்மன் குடவர கோயில். இது வந்து ஒரு பழமையான ஒரு குடவர கோயில். சிவன் ஆலயத்தில் இது ஒரு ஒரு மகத்தான கோயில். இந்த கோயிலில் இந்த அருவி பார்த்தீங்கன்னா அம்மனோட மேலே தாண்டி அம்மனையும் முந்தி வந்து விழக்கூடிய ஒரு சொரூபமோட இந்த அம்மன் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு.
அதான் முந்தல்.
இதில் வந்து மாத பௌர்ணமிக்கு அதிகமான மக்கள் வந்து போய்கிட்டு இருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நைட்டு இரவெல்லாம் இங்கே நைட்டு தங்கி ஒரு பூஜை செஞ்சுட்டு போனால் அவங்களுக்கு நல்ல ஒரு புண்ணியமோ அவங்களுக்கு ஒரு பாக்கியமோ ஏதோ நினச்சி வந்தாலும் நினச்ச வரம் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் இதில் எல்லாரும் வந்து நீங்கள் எல்லோரும் இதில் ஒரு ஒரு நாள் வரணும், இந்த அம்மனை தரிசிக்கணும், இந்த தீர்த்தத்தில் ஒரு நாளாவது குளிக்கணும். இந்த தீர்த்தம் அவ்வளோ ஒரு மகத்தான ஒரு தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் வந்து நீங்கள் ஒரு நாள் குளித்து இந்த அம்பாளோட அருளை பெற்று செல்லும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
சுவாமியே சரணமையப்பா.